மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா மக்களே ஊசி போட்டுக்கு பயந்தாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தான் முத முதல்ல அந்த கோவேக்சின் ஊசியை போட்டுக்கிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு அந்த கொரோனா நோயாளிகள் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை வார்டுக்குள்ள போய் அவங்களுக்கு எல்லாம் சரியான மருத்துவம் பார்க்கப்படுதா அப்படின்னு ஆய்வு செஞ்ச தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே ஒரே முதலமைச்சர், தைரியமா போன முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஊசி போட்டுக்கிட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியுங்கிறது அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்துறது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, தமிழ் இந்தியாவுக்கே தமிழ்நாட்டு மக்கள் தான் எடுத்துக்காட்டா இருந்தீங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தான் அதிகமான ஊசியை போட்டு முத முதல்ல கோவிட்ல இருந்து வெளியில வந்த மாநிலம் தமிழ்நாடு தான். அந்த பெருமை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தான் சேரும், சென்னை மக்கள் உங்களுக்கு தான் சேரும். அப்போ கடும் நிதி நெருக்கடி, நம்ம தேர்தல் அறிக்கையில நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தோம். எதிர்க்க கடும் நிதி நெருக்கடி, எதிர்கட்சி தலைவர்கள் என்ன சொன்னாங்க? ஒரு வாக்குறுதியும் செய்ய முடியாது, எல்லாமே பொய் சொல்றாங்கன்னு சொன்னார். ஆனா தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து முதல் ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுக்கு தெரியும், என்னம்மா என்ன கையெழுத்து போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? ஞாபகம் இருக்கா? இப்போ நான் தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு மாவட்டமா சுத்திட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலுமே பிங்க் பஸ் தான். அந்த பிங்க் பஸ் ஃபுல்லா ஓனர்ஸ் நீங்க தான், நீங்க தான் ஓனர்ஸ் அந்த பிங்க் பஸ்ஸுக்கு. எங்க வேணாலும் ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம நாங்க ஆண்கள் பெண்கள் கிட்ட தான் கத்துக்கணும், உங்ககிட்ட தான் கத்துக்கணும். ஒரு திட்டத்தை எப்படி உபயோகப்படுத்தணும், ஒரு திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்துது, ஆனா அந்த திட்டத்தை எப்படி உபயோகப்படுத்தணும்னு பெண்கள் கிட்ட தான் ஆடவர்கள் கத்துக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? நான் நகைச்சுவைக்காக சொல்லல, உண்மையை சொல்றேன். இந்த மூணு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது கோடி பயணங்களை பெண்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த பிங்க் பஸ்ல. எவ்வளவு? நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் செஞ்சிருக்கிறீங்க. இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. நான் ஒன்னும் நகைச்சுவைக்காக சொல்லல. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அந்த திட்டத்தை எவ்வளவு பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அப்பதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இதுல இருந்து தாய்மார்கள் உங்களுக்கு தெரியும், அந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. கரெக்டா? இப்போ அந்த பஸ்ஸ நம்முடைய மகளிர் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல, நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மகளிர் மத்தியில செல்வாக்கு பெற்றிருக்கு, புகழ் பெற்றிருக்கு. இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டத்தை தலைவர் செஞ்சார். அதே மாதிரி இன்னொரு திட்டம், புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா. பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடையாது, பெண்கள் படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, இன்னும் இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை உடுத்துவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனா இதையெல்லாம் அடிச்சு உடைச்சதுதான் சமூக நீதி இயக்கம். இதற்காக போராட போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு?
டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கொடுத்தாரு. இப்ப நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் வீட்டுல இருக்கக்கூடாது, பெண்கள் வெளில வந்து படிக்கணும், படிச்சா பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும், காலேஜ்ல படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும். உயர்கல்வி படிச்சா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த திட்டம் என்னன்னா, ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜ்ல போய் உயர்கல்வி படிச்சாலும் ஹையர் ஸ்டடிஸ், எந்த காலேஜ் அரசு கல்வியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, போய் படிச்சா அவங்களுக்கு மாதம் மாதம் ஊக்கத்தொகையாக, படிப்பு தொகையாக ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கிகள்ல வைப்பு தொகை வைக்கப்படுகின்றது. இது வரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்காங்க. இப்ப தலைவர் அவர்கள் ஆண்களுக்கும் அந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. அதாவது ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு மாணவனும் உயர்கல்வி படிக்கணும்னா, அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்கணும்னா அவங்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாணவனுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய ஊக்கத்தொகையாக, கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுக்கும் வழங்கப்படும் தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இந்த திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். அதாவது என்னன்னா, காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அப்போ குழந்தைக்கு சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, டிஃபன் சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. வெறும் வயிற்றுல அமுச்சு விட்டுருவாங்க, ஸ்கூலுக்கு போ பாத்துக்கலாம் அப்படின்னு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா போயிட்டு வேலைக்கு போற இடத்துல அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க, குழந்தைய பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. என் குழந்தைய அமிச்சனே, அவன் போய் சாப்பிட்டானா, படிச்சானா, பள்ளிக்கூடத்துக்கு போனானா அப்படின்னு அந்த நினைப்பிலேயே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதற்கு பேர் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இதுல ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்கள், பதினெட்டு லட்சம் குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம், தரமான உணவு திட்டம் வழங்கப்படுகின்றது. இப்பெல்லாம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாம் வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க பள்ளிக்கூடத்துக்கு. என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து பள்ளி கல்வி கொடுக்க நம்முடைய கழக தலைவர் இருக்காரு, மாண்பு முதலமைச்சர் என் குழந்தையை பார்த்து பாருன்னு தைரியமா அனுப்புறாங்க. நம்ம சொல்றோமே திராவிட மாடல் அரசு அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்களே, இதுதான் திராவிட மாடல் அரசு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதுதான் திராவிட மாடல் அரசு. பக்கத்து மாநிலங்களில் வந்து இந்த திட்டத்தை பார்த்துட்டு அவங்க மாநிலத்துல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம், நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த திட்டம், இதை செய்ய முடியாதுன்னு சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு செப்டம்பர் மாசத்தை ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. இதுல சில மகளிருக்கு குறைகள் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். என் வீட்டுக்கு வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கு பெண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல, எதிர் வீட்டு பெண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்னு சில குறைகள் இருக்கு, சில குறைகள் இருக்கு. ஏன்னா ஒரு கோடியே பதின ஆமா இல்ல விண்ணப்பிச்சவங்களே ஒரு கோடி அறுபது லட்சம் பேருமா. ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னா அவ்வளவு சுலபம் கிடையாது. சரியா? அதை சரி பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணி கண்டிப்பா நான் இப்ப சொல்றேன், தேர்தல் முடிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாசத்துல கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த ஒரு கோடி விண்ணப்பிச்ச ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக வழங்கப்படும். ஒரு கோடி பதினாறு லட்சம் பேர் கொடுத்தாச்சு, ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் கொடுக்க முடியாதா? கண்டிப்பா நம்முடைய தலைவர் கொடுப்பார், கொடுப்பார் நம்பிக்கை இருக்கா? ஆஹ் நாம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை சொல்றோம், சாதனைகளை சொல்றோம், என்ன செய்ய போறோம்ன்ற சொல்றோம். ஆனா நீங்க எதிர் முகாம்ல பாருங்க, ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ன பண்ணாரு? பத்து வருஷமா என்ன பண்ணாரு? வடை சுட்டாரா? வடை சுட்டு தமிழ்கிட்ட கூட கொடுக்க மாட்டாரு, அவரே சாப்பிடுவாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாசம் மதுரைக்கு வந்தாருமா. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. இதுதான்மா இல்லாம ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும் ஒன்னா சேர்ந்து மதுரையில வச்ச அடிக்கல் நாட்டிட்டு போன எய்ம்ஸ் மருத்துவமனை இதுதான் மருத்துவமனை. இருந்தது ஒரே ஒரு கல்லு, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ மருத்துவமனையை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. இத சொன்னா யாருக்கு கோபம் வரணும்? திரு மோடி அவர்களுக்கு தானே கோபம் வரணும். நான் அவர் தானே கேள்வி கேட்கிறேன். இது ஒன்றிய அரசோட திட்டம் தானே, நிதி இல்லைன்ட்டாங்க. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இதற்கு பிறகு பல மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இத நான் ஒன்றிய அரசு கிட்ட கேட்கிறேன், திரு நரேந்திர மோடி அவர்கிட்ட கேட்கிறேன், எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை எப்ப கொடுப்பீங்கன்னு கேட்கிறேன். யாருக்கு கோபம் வரணும்? அவருக்கு தானே கோபம் வரணும். ஆனா யாருக்கு கோபம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோபம் வருது. ஏன் ஏன் அவருக்கு கோபம் வருது? அதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். ஒன்பது வருஷமா கள்ளக்காதல் இருந்துட்டு ஒன்பது வருஷமா தமிழ்நாட்டோட உரிமைகள் அத்தனையும் விட்டு கொடுத்துட்டு நிதி உரிமை. அம்மா, நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரோட பேரு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்ற அவரோட பேரு தெரியுதாமா? என்னது இது? இருபத்தி ஒன்பது பைசா. அதுவும் செல்லா காசுதான். இது மோடி மாதிரி இதுவும் செல்லா காசுதான். ஜூன் மூணு ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு அவரோட நிலைமை இதுதான். அவருக்கு ஏன் இருபத்தி ஒன்பது பைசான்னு பேர் வச்சிருக்கோம்னா அதற்கும் நான் காரணம் சொல்றேன். இனிமே நீங்க யாரும் ஒன்றிய பிரதமர் திரு அவர்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லட்டுமா? நாம ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டில இருந்து நிதி கொடுக்கிறோம். நாம ஒவ்வொருத்தரும் கட்டுற ஒரு ரூபா, நம்ம ஒரு ரூபா நிதி கொடுத்தோம்னா நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுக்குறாரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. இதையெல்லாம் தட்டி கேட்கணுமா வேணாமா? நம்முடைய கல்வி உரிமை என்இபின்னு ஒண்ணு கொண்டு வராங்க, புதிய கல்விக் கொள்கை திட்டம். அதுல இப்போ வரைக்கும் பத்தாம் வகுப்புக்கு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பப்ளிக் எக்ஸாம். இப்ப இந்த என்இபி வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, அஞ்சாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு. நம்ம குழந்தைங்க அஞ்சாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு எழுதணுமா? பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமா? ஏன் கொண்டு வராங்க? நம்ம வீட்டு பசங்க படிக்க கூடாதுன்ற ஒரே எண்ணத்துல தான் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நீட்னு ஒரு தேர்வு கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டே கொண்டு வந்துட்டாங்க. நம்மளை குறை சொல்லுவாங்க, ஆமா திமுக திமுக அங்க வந்து காங்கிரஸ்லோட கூட்டணி வச்சிருந்தது, நீங்க தான் கொண்டு வந்தீங்கன்னு. ஆனா நான் சொல்றேன், ஆனா நம்முடைய கலைஞர் அவர்கள் அப்பொழுது ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாரு, நீங்க கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நான் நுழைவு தேர்வை விட மாட்டேன், நீட் தேர்வு எங்களுக்கு விட மாட்டேன்னு கலைஞர் கண்டிஷன் போட்டிருந்தார். கொண்டு வரதே இல்லை. இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு நுழைய விடல. அந்த அம்மா மருத்துவமனையில போய் அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவுடைய தொந்தரவுனால அழுத்தத்தினால நீட் தேர்வை கொண்டு வந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்திருக்காங்கம்மா. அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, எவ்வளவு தெரியுமா மார்க் வாங்குச்சு? ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க். இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா, அனிதாவோட நிக்கல, அரியலூர் அனிதாவோட நிக்கல. இப்போ இங்க குரோம்பேட்டையில சென்ற வருஷம் உங்களுக்கு தெரியும், பையன் பேரு ஜெகதீசன். என்ன எழுதி வச்சு செத்துட்டா? டியூஷன் ஃபீஸ், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு கேட்ட காசு இல்ல, நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என் மருத்துவர் கனவை சிதைச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். இருபத்தி ரெண்டு குழந்தைங்க வீட்டுக்கும் நான் தான் போய் துக்கம் விசாரிக்க போனேன். திரு மோடி வந்தாரா? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தா வந்திருக்கணும் வேணாமா? ஜெகதீசன் இறந்தாப்புல, ஜெகதீசன் இறந்து அடுத்த நாள் அவங்க அப்பா திரு திரு செல்வசேகர் அவரும் இறந்துட்டார், தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா, அவன் வந்து இவ்வளவு மனசு உடைஞ்சு இறந்து போயிட்டான், என்னால மனசு தாங்க முடியலன்னு அவரும் எழுதி வச்சுட்டு இறந்துட்டார். ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு நம்ம இழந்திருக்கோம். இப்ப நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தலைவர் வாக்குறுதி கொடுத்தார். திரு திரு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இங்க வரும்பொழுது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி அமைச்சதுன்னா தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வுக்கு விலக்கு கொடுப்பேன்னு அப்பவே ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். இப்ப நம்முடைய தேர்தல் அறிக்கையில, இந்தியா தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், கண்டிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு நீட் தேர்வுக்கு கண்டிப்பாக விலக்கு அளிக்கப்படும். அதே அதே மாதிரிமா மகளிர் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூத்தி ஐம்பது ரூபா. மறந்துட்டீங்களா? நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு இருந்துச்சு. இப்போ பெண்களை ஏமாத்துறதுக்காக மகளிர் தின பரிசுன்னு சொல்லி நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருக்காரு. அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபா, எட்நூறு ரூபாய் ஏத்திட்டு நூறு ரூபாய் கம்மி பண்ணிருக்காரு. ஏமாந்துடாதீங்கம்மா, திருப்பி திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா வரமாட்டாரு, வந்தாருன்னா ஐநூறு ரூபாய் ஏத்துவாரு. நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். டீசல் விலையை கம்மி பண்ணுவேன், டீசல் விலை அறுபத்தஞ்சு, ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதை விட எல்லாத்தை விட முக்கியம், நம்முடைய நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய, தமிழ்நாடு இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்து அனைத்தும் அகற்றப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நடக்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களோட கைகள்ல தான் இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு நான் வந்து பேசிட்டேமா, பேசிட்டு உங்களெல்லாம் கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். அடுத்து தலைவர் இன்னும் ஒரு வாரத்துல வருவாரு, உங்களை எல்லாம் சந்திப்பார். இதை விட மிகப்பெரிய ஒரு பெரிய கூட்டத்துல உங்களை சந்திப்பாரு, கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாரு. அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு. ஆனா நீங்க தான் அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் மிக மிக முக்கியமான நாள். நம்முடைய இந்தியா இந்தியாவா இருக்கணும்னா, நம்ம இந்தியாவை காப்பாத்தணும்னா நீங்க அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு பொறுப்பு எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும், ஏன் இருபத்தி ஒன்பது பைசாவை துரத்தி அடிக்கணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் வீதி வீதியா, வீடு வீடா, வாக்காளர் வாக்காளரா கொண்டு போய் நீங்க போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? அப்படி சேர்த்தா மட்டும்தான் நீங்க சொன்ன மாதிரி ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடியும், நானும் வர முடியும். சரியா? கண்டிப்பா செய்வீங்களா? வர்ற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி நூறு நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஒண்ணு.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதி, தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க தமிழ்நாட்டு மக்கள். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமையை கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். இந்தியா முழுக்க ஜெயிச்சாரு திரு மோடி, ஆனா தமிழ்நாட்டுல பூஜ்ஜியம். இந்த முறை நம்ம முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இதை விட சிறந்த பிறந்த நாள் பரிசை கொடுக்க முடியுமா? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவருடைய காலடியில அந்த வெற்றியை நம்ம வைக்கணுமா வேணாமா? இதுதான் கலைஞருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே உன்னதமான ஆத்மார்த்தமான பரிசு. அதை செய்வோமா மாட்டோமா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும்.